அடுக்கு மல்லின்னு சொல்லினாக்கா அது டபுள் டக்கர் மாதிரி. அது வழக்கமாக மல்லி வந்துட்டு ரெண்டு நாளில் வந்துடும். அடுக்கு மல்லி வந்துட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும், ரெண்டு வாரம் கூட ஆகும்.
ம். ம்.
இவ்வளோ பெருசு வரும். அது நீங்கள் வச்சிங்கனாவே, வீட்டில் வளர்த்தீங்கன்னாவே அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அது லக்கு.
ம்.
அதை நீங்கள் கடவுளுக்கு படைச்சிங்கனாக்காவே அவர் ரொம்ப ஆசை சந்தோஷப்படுவார். காரணம் கேட்டீங்கன்னாக்கா அந்த பூவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது கல் மாதிரி இருக்கும் பூவு. அடுக்கு மல்லிங்கிறது பார்த்திங்கன்னா கல் கல் இல்லை, கல் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மாதிரி சாஃப்டாக இருக்காது, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்பவும் ரொம்ப லக்கு. அதை நீங்கள் அதை சொன்ன மாதிரி அந்த பூ வந்துட்டு எவ்வளோ பவரோ, இந்த அடுக்கு மல்லின்னு ஒன்று இருக்குது, அதோட டபுள் மடங்கு பவர் இதில் இருக்குது. சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் அதை வளருங்க, இந்த மல்லியை விட அந்த மலர் வளருங்க. இல்லை அதுவும் வைங்க இதுவும் வைங்க, அடுக்கு மல்லிக்கு இந்த சக்தி இருக்குது.
ம்.